சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் மிஸ்டர் மனைவி சீரியல். இந்த சீரியலில் நடிகை ஷபானா நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சீரியலிருந்து இவங்க விலகுவதாக அறிவிச்சிருக்காங்க தன்னோட சோஷியல் மீடியா பேஜில். இதை பார்த்தா ரசிகர்கள்லாம் ரொம்ப வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. அதாவது என்ன காரணம்னு வாங்க பார்க்கலாம். இவங்க ஜீ தமிழில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மூலம் வந்து மக்களிடையே ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மிஸ்டர் மனைவி சீரியலிருந்து விலகுவது அப்படின்னு சொல்லி முடிவு எடுப்பது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இந்த சீரியல் எனக்கு ரொம்ப ரெண்டு முக்கிய காரணம்னால தான் நான் விலகிறேன். இந்த சீரியலில் நான் நடிச்சிட்டு வந்திருக்க அஞ்சலி கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கேரக்டர் மற்றவங்களை வந்து ஊக்குவிக்கிற வகையிலையும் ஒரு சிறப்பான கேரக்டராகவும் எனக்கு கிடைச்சது. அதே நேரத்தில் எனக்கு ஒரு புதிய ப்ராஜெக்ட் காரணமாகவும் புதிய கேரக்டர் காரணமாகவும் நான் இந்த சீரியலிருந்து விலகிறேன். உங்களிடமிருந்து ஷபானா என்ற அஞ்சலி விடைபெறுகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஷபானாவின் இந்த பதிவு இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஒருவேளை இவங்க கர்ப்பமாக இருப்பதால் சீரியலிருந்து விலகி வராங்களா அப்படின்னு சொல்லி பல பேரும் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கான உறுதியான தகவல்கள் எதுவும் இல்லை.